Guys, welcome back to Sathya Kutty Aishu channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா? சேர சோழ பாண்டியஸ் பல்லவஸ் அப்படின்னு இவ்வளோ இருக்குல்ல, இல்லை சோழஸ் மன்னன் கட்டின தஞ்சையில் இருக்கிற பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ இதாங்க என்ட்ரன்ஸு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சை பெரிய கோயிலை பற்றி சில முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இதில் வந்து இந்த கோயில் வந்து 1112 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு இன்னொரு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் ஆலயம். தலத்தோட தீர்த்தம் அப்படின்னு சிவகங்கை தீர்த்தம். இதில் வந்து வன்னி மரங்கிற ஒரு தல விருட்சம் இருக்குங்க. அடுத்து இந்த கோயிலை கட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன். இப்போ ரீசெண்டாக கூட பொன்னியின் செல்வனில் அருள்மொழி தேவன் இது கேரக்டர் வந்துச்சு இல்லைங்களா, அவங்க தான். அவர் தான் வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அடுத்தது 33,000 சதுரடி பரப்பளவு கொண்ட ஒரு கோயில். கோயிலோட வெளிப்புற சுவர்கள் பார்த்திங்கன்னா, மதில் சுவர்கள் பார்த்திங்கன்னா அது வந்து 17ஆம் நூற்றாண்டில் இருந்த தஞ்சை ஆட்சி புரிஞ்ச மராட்டிய மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு வரலாற்றில் கூறியிருக்காங்க. கிழக்கு திசையை பார்த்து தான் இந்த ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. இந்த தஞ்சை இந்த திருக்கோயிலுக்கு மூணு திருவாயில்கள் உண்டு. மூணு வழியில் நீங்கள் கோயிலுக்குள்ளே வரலாம். மூன்று திருவாயில்களும் முறையே ராஜராஜன் திருவாயில் ஒன்று, கேரளாந்தகன் திருவாயில், திருவணுக்கன் திருவாயில் அப்படிங்கிற பெயர்களும் உண்டு. முழுக்க முழுக்க கரும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு கற்றளி அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும். இந்த கோயில் கட்டுறதுக்கு தேவைப்பட்ட அந்த கரும் கற்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி, திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற மலைகள்லேருந்து பெயர்த்து எடுத்துப்பட்டிருக்கு. அதுலேருந்து வெட்டி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலோட அந்த கருவறை கோபுரமும் சரி, அதுக்கு மேலே இருக்க அந்த பிரம்மாண்டமான கலசம் எல்லாமே வந்து ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்டது. அந்த பிரம்மாண்டமான அந்த கலசம் போன்ற அந்த கல்லை அவங்க கொண்டு போய் எங்கள் மேலே வைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தஞ்சைக்கு பக்கத்தில் இருக்க சாரப்பள்ளம் அப்படிங்கிற ஊர் வர மணல் கொட்டி கோயில் கோபுரத்துக்கு சரிவான ஒரு பாதை மாதிரி அமைச்சு, அதுக்கப்புறம் அந்த பிரம்மாண்டமான ஒற்றை கல்லை அந்த மணற்பாதையில் உருட்டிட்டு போய் கருவறையுடைய விமானத்தின் மேலே பொருத்திருக்காங்க. இந்த கோயில் கட்டப்பட்டதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் கட்ட தேவைப்பட்ட கரும் பாறைகள் எல்லாமே தஞ்சாவூர் அமைந்துள்ள பகுதியிலேருந்து 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள எங்கேயும் கிடையாதுங்களா. தஞ்சை பெரிய கோயிலோட கருவறை மண்டபம் பார்த்திங்கன்னா, அந்த மண்டபம் தரையிலிருந்து 216 அடி உயரம் கொண்டதுங்களாமா. தமிழ் மொழியோட அந்த உயிர்மை எழுத்துக்கள் வந்து 216. ஸோ அதை அடிப்படையாக வச்சு அந்த இவ்வளோ 216 அடிக்கு அந்த உயரத்தில் வச்சு அந்த கதை கட்டியிருக்காங்க.
மெயின் கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மெயின் கோபுரத்தோட நிழல் வந்து தரையில் விழாத மாதிரி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கோயிலோட மூலவர் தெய்வம் பார்த்திங்கன்னா சிவபெருமான் பெருவுடையார், பெருவுடையார் அப்படிங்கிற பெயர்லேயே அழைக்கப்படுறாரு. அடுத்தது அம்பாள். இதில் இருக்க அம்மன் பார்த்திங்கன்னா பெரியநாயகி அம்மன். இந்த கோயிலோட தல விருட்சமாக கருதப்படுறது வன்னி மரம். சாலை அப்படிங்கிற அந்த ஹோமங்கள் நிகழ்த்துற மண்டபமும், பண்டசாலை அப்படிங்கிற கோயிலுக்கு தேவையான பொருட்களை வைக்கிற அறைகளும் இருக்குது. அடுத்தது பாகசாலை அப்படின்னு கோயிலோட தேவையான பிரசாதங்களை சமைக்கிற சமையலறை மண்டபமும் அமைச்சிருக்காங்க. இந்த கோயிலோட
ஸோ இந்த கோயிலில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கோயிலில் இருக்கிற கோபுரம் இதோட நிழல் எங்கேயுமே படாத மாதிரி கட்டியிருக்காங்கங்க. அதுதாங்க இந்த கோயிலோட ஸ்பெஷலுங்க. தென் வந்து இந்த கோயிலை வந்து இந்த மேலே இருக்குல்ல, இந்த கோயிலோட அந்த கோபுரத்தோட நிழல் இந்த கோயிலில் எங்கேயுமே படாது. ஸோ என்னன்னா, மற்ற கோயிலெல்லாம் இந்த மாதிரி யாரும் கட்டியிருக்க மாட்டாங்க. சோழர் மன்னர் ராஜராஜ சோழன் தான் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ நந்தி அவங்க எல்லாம் பார்க்கலாம் வாங்க. என்னோட சரௌண்டிங் எப்படி இந்த கோயிலை வந்து கல்லாலேயே ஃபுல்லாக எப்படி செதுக்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு காட்டணும் இல்லையா? ஸோ அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க வாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அவங்க கட்டினதான். இந்த கோயிலில் மட்டும், இந்த பெரிய கோயிலில் மட்டும் 14 பெரிய பெரிய கோயில்கள் வந்து இருக்குது.
இந்த கோயிலோட கருவறை லிங்கம் பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. 12 அடி உயரம் கொண்ட லிங்கம். தமிழ் மொழியின் 12 உயிரெழுத்துக்களை குறிக்கிற வகையில் 18 அடி கொண்ட லிங்கத்தோட பீடம் அது வந்து தமிழ் மெய்யெழுத்துக்களை குறிக்கிற மாதிரியும் இந்த லிங்கத்தை அமைச்சிருக்காங்க. இந்தியாவில் வேறு எங்கேயுமே இல்லாத அளவில் சண்டிகேஸ்வரர் அப்படிங்கிற சண்டிகேஸ்வரருக்கு தனியாக ஒரு சன்னதியும் இங்கே இருக்குது. இந்த தஞ்சை பெரிய கோயிலில் மட்டுமே இருக்குது. கோயிலில் நவகிரக சன்னதி இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் டெம்பிள். ஸோ இதுவுமே கல்லில் தான் செஞ்சிருக்காங்க. எதுவுமே வந்து
தனி பிரகாரம் இருக்கு. எங்க சொல்லுங்க, வாங்க பாப்போம்.
வாங்க பார்ப்போம், வாங்க பார்ப்போம்.
டேய் முட்டிக்காத போ.
ஸோ இப்போ நம்ம இந்த கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். ஸோ இந்த கோயில் ஃபுல்லாக எவ்வளோ கோயில் எவ்வளோ சரௌண்டிங் இருக்குன்னு சொல்லுங்க. ஒரே ஒரு கோயில் தான், பட் அதுக்குள்ளே எவ்வளோ சாமி இருக்குன்னு சொல்லுங்க. 14 வந்து அப்படியே வந்து இதில் கட்டியிருக்காங்க. யாராவது வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துருங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து மிஸ்ஸே பண்ண முடியாது. தஞ்சை ஊரில் தஞ்சையில் இருக்கு. ஸோ இதுதான் இந்த தமிழ்நாட்டிலே இதான் பெரிய கோயில்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு பெரிய கோயில்னு பேர் வந்துச்சு. கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ அவங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வந்திருக்கோம். அது எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ நான் வரோம். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லலாம் சொல்லுவேன். இவனுக்கெல்லாம் இதான் ஃபர்ஸ்ட்.
சரி சத்யா, நீங்கள் சொல்லுங்கள் இந்த கோயிலை பற்றி.
கோயிலை பற்றி என்ன சொல்லணும் தெரியுமா? இந்த கோயில் சொல்லலாம். அந்த கேமரா பற்றி இந்த கோயில் ராஜராஜ சோழ கட்டினாங்க. அங்க போறா கட்டினாங்க. கட்டுனாங்க. கட்டங்க. அப்புறமா இந்த கோயில சொல்லு சொல்லு கோயில இந்த கோயில சொல்லு இந்த கோயிலாலேயே செஞ்சாங்க சொல்லு. இந்த கோயில.
அடுத்தது சிவபெருமானே நவகிரக நாயகர்களோட அம்சமாக இருக்கிறதுனால நவகிரகங்களுக்கு பதிலாக நவ லிங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கோயிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி ஒன்று இருக்குது. சோழ மன்னர்களில் இணையில்லாத ஒருத்தராக திகழ்ந்தவர் ராஜராஜ சோழன். இந்த வாராகி அம்மனை வழிபட்டு எல்லா போட்டியிலையுமே எல்லா போர்லேயுமே அவர் ஜெயிச்சனால இன்னைய வரைக்கும் அம்மனை வழிபட்டு வழிபட்டு போகிறவங்க எல்லாத்துக்கும் இந்த காரியம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வாராகி அம்மன் கோயில் அங்கே தனியாக வச்சிருக்கு. மெயின் இந்த கோயிலோட சிறப்பம்சம் பெஸ்ட்டு எதுன்னு சொன்னீங்கன்னா அந்த கோயிலோட சிற்பக்கலை தான். சிற்பக்கலையும் அந்த கல்வெட்டில் செதுக்கப்பட்ட தமிழ் எழுத்துக்களும் தான் இந்த கோயிலோட ஒரு தனித்துவமாக இன்னைய வரைக்கும் இருக்குது. இந்த தஞ்சாவூர் சிற்பக்கலைக்கு பெயர் போன சோழ மன்னர்கள் இந்த தஞ்சை பெரிய கோயிலை சிற்பங்களோட சொர்க்கமாக படைச்சிருக்காங்க. முருகருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோயிலில் ஒரு வழியில் மேலே ஏறி போனோம்னா ஒரு சின்ன குகை, ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி சிலையும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கோயில். ஸோ இவ்வளோ இவ்வளோ அழகாக ஒரு கல்லுலையே உங்களால் செதுக்கப்படும்.
இப்போ நாங்கள் உங்களுக்கு எல்லாமே ரவுண்ட் பண்ணுறோம்.
ஏம்மா ஏம்மா இங்கே பாரு, வலையில வெளியே வந்துருச்சு.
அக்கம்மா சித்தி.
அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வர பிள்ளைய.
ஸோ இப்போ நம்ம இந்த கோயில் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறோம்.
அத்தா,
என்ன பேசுறது?
நீங்களும் இந்த கோயிலுக்கு வரலன்னா இந்த டைம் வந்து நல்லா மிஸ் பண்ணிருக்கோம். நீங்கள் இந்த கோயில் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கோயிலுக்கு வந்து யாராவது வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துருங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து மிஸ்ஸே பண்ண முடியாது. தஞ்சை ஊரில், தஞ்சையில் இருக்கு. ஸோ இதுதான் இந்த தமிழ்நாட்டிலே இதான் பெரிய கோயில்னு சொல்கிறாங்க. அதனால தான் இதுக்கு பெரிய கோயில்னு பேர் வந்துச்சு. ஸோ வாங்க கவர் பண்ணிக்கலாம், நம்ம ஃபுல் கோயிலும் கவர் பண்ணிக்கலாம்.
இல்லை சொல்லு, இந்த கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களோட இதை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து
இந்த கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்களோ உங்க கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வந்திருக்கோம். அது எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இப்போ நான் வரோம். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம், இவனுக்கெல்லாம் இதான் ஃபர்ஸ்ட்.
சரி சத்யா, நீங்கள் சொல்லுங்க இந்த கோயிலை பற்றி.
கோயிலை பற்றி என்ன சொல்லணும் தெரியுமா? இந்த கோயில் சொல்லலாம், அந்த கேமரா வச்சு இந்த கோயில் ராஜராஜ சோழ கட்டினாங்க கட்டினாங்க கட்டுனாங்க கட்டங்க. அப்புறமா இந்த கோயில சொல்லு சொல்லு கோயில, இந்த கோயில சொல்லு, இந்த கோயில கல்லாலேயே செஞ்சாங்க சொல்லு. இந்த கோயில சொல்லுடி சொல்லு.
இங்கே பார்க்குற ஒவ்வொரு சிற்பத்துலையுமே ஒரு நேர்த்தியாக ஒரு சிலை வந்து அருமையாக செதுக்கப்பட்டிருக்கும். சைவ வைணவ மத கதைகள் சிற்ப வடிவில் செதுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கற்தூண்லையும் கல் தூண்லையுமே ஒவ்வொரு வகையான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு அதை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே மெய் மறந்து போகிற அளவுக்கு அந்த சிற்பக்கலை இருக்குது. இந்த கோயில் வந்து சைவ மத கோயிலாக இருந்துச்சுனாலும் வைணவ மத தெய்வங்களான நரசிம்மர், திருமால், லட்சுமி தேவி அந்த தெய்வங்களுக்கும் சிலைகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அடுத்து மேலும் சோழர்கள் காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் நிறையா இங்கே வந்து சிலைகளாக செதுக்கப்பட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடியுமே அந்த கோயிலை பற்றின அந்த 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 உள்ளே இருக்க கருவறையில் இருக்க அந்த சாமியை பற்றின டீட்டெயிலை அவங்க ஃப்ரண்ட்லேயே ஒரு போர்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நம்ம அந்த கோயிலில் அந்த சாமி இதெல்லாம் எப்படி செதுக்குனாங்க, யார் இதை பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம இதில் படித்து தெரிஞ்சுக்கலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலோட ஃபுல் அவுட்லைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதையுமே நான் வீடியோவில் ஆட் பண்ணி தஞ்சை பெரிய கோயிலில் அந்த சோழ வம்சத்தோட அந்த கோயிலை கட்டின தலைமை சிற்பியான குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன் அவரோட பேர் அந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, கோயிலோட மூலவர் சிலை இருக்கு இல்லைங்களா, சிவபெருமான் லிங்கத்துக்கு கீழே மிகப்பெரிய அளவில் ஒரு சந்திரகாந்த கல் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் மூலவருக்கு அந்த வெயில் காலத்தில் குளிர்ச்சியான தன்மையும் குளிர்காலத்தில் வெப்பமான தன்மையும் பக்தர்கள் உணர்வதற்காக அந்த கல்லை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சோழனும் சோழ அரச குடும்பத்தினரும் பலவிதமான பொருட்களை இந்த கோயிலுக்கு தானமாக கொடுத்துருக்காங்க. 83 கிலோ அளவிலான தங்க பாத்திரங்களையும் 22 கிலோ அளவிலான தங்கம் மற்றும் வைரம் பதிக்கப்பட்ட நகைகளும் 222 வெள்ளி பொருட்களும் கோயில் கட்டப்பட்ட புதுசில் 10,000 பசுக்கள் வந்து தானமாக வழங்கப்பட்டுச்சாமா. ராஜராஜ சோழன் மன்னரால் கட்டப்பட்டதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த தஞ்சை பெரிய கோயில் 1003வது வருஷம் கட்ட ஆரம்பித்து 1010 அந்த வருஷத்தில் கட்டி முடித்து குடமுழுக்க செஞ்சுருக்காங்க. 10ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டு குடமுழுக்க செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த கோயிலை நேர்த்தியாக கட்டி முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு மொத்தம் 34 ஆண்டுகள் ஆயிருக்கு. சிவபெருமானோட தீவிர பக்தனாக இருந்த ராஜராஜ சோழன் சிவபெருமானுக்கு சிறப்பான பிரம்மாண்டமான யாராலையுமே திருப்ப கட்ட முடியாதபடி இந்த கோயிலை அமைச்சதாக சொல்லப்படுறாங்க. அதுக்கப்புறம் தஞ்சை ஆட்சி புரிஞ்ச பாண்டியர்களும் விஜயநகர பேரரசர்கள் அப்புறம் மராட்டிய மன்னர்கள் எல்லாருமே இந்த கோயிலை நல்ல விதமாக பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த காலம் வரைக்கும் அந்த கோயில் வந்து நல்லபடியாக பராமரிச்சுட்டு வர. கோயில் கட்டுறதுக்கு தேவைப்பட்ட அந்த கருங்கற்கள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிராப்பள்ளி திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற மலைகள்லேருந்து பெயர்த்து எடுத்துப்பட்டிருக்கு. அதுலேருந்து வெட்டி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. முருகருக்கும் பிள்ளையாருக்கும் ஒரு தனி கருவறையும் கட்டப்பட்டிருக்கு. அது எல்லாமே ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்ட சிலைகளாக தான் இருக்குது. மேலே ஏறி போனோம்னா ஒரு சின்ன குகம், ஒரு சின்ன இது மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே தட்சிணாமூர்த்தி சிலையும் தஞ்சை பெரிய கோயிலோட அந்த கருவறை கோபுரமும் சரி, அதுக்கு மேலே இருக்க அந்த பிரம்மாண்டமான கலசம் எல்லாமே வந்து ஒற்றை கல்லால் செதுக்கப்பட்டது. சிவலிங்கம் அந்த கோபுரம் அது எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே போல் இந்த கோயில் நந்தியும் ஃபேமஸ் ஆன அந்த ஒரு விஷயந்தான்.
இந்த கோயில் நந்தியும் பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட நந்தி சிலை தான். இது வந்து இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய நந்தி சிலைகளை ரெண்டாவது பெரிய சிலையாக இருக்குது. இந்த சிலையோட உயரம் பார்த்திங்கன்னா 14 அடி. இந்த சிலையோட நீளம் வந்து 7 மீட்டர். அதனோட அகலம் பார்த்திங்கன்னா 3 மீட்டர். கருவறையில் உள்ள சிவலிங்கம் எவ்வளோ பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கோ அதே அளவுக்கு பிரம்மாண்டமாக நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. மாதந்தோறும் அந்த பிரதோஷம் வர சமயத்தில் சிவபெருமானுக்கு நிகராக நந்தி பகவானுக்கும் சிறப்பு பூஜை, அலங்காரம் அது நடைபெறும்.
எண்டுக்கு வந்துட்டோம். எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங். Bye friends.
இந்த சிலையோட எடை மட்டுமே சுமார் 20 டன் இருக்குங்களாம்மா.